ஹலோ வணக்கம், உங்கள் புனியம்மா. வாங்க, இன்னைக்கு கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கினதெல்லாம் பார்க்கலாம்.
அப்படியே பார்த்துட்டுங்க. இன்றைக்கி இட்லிக்கு வந்து பீக்கிங்காய் kadayal போட்டிருக்கிறேன். அதையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
சேமியாவு,
கடைசியில் தான் அந்த பீக்கிங்காய் கடைசியில் இட்லியும் போட்டேன்.
அப்புறம் பொரி, வந்து சுகர்,
இன்றைக்கி மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தாங்க. சரி பார்ப்போமா அப்படின்ட்டு எடுத்து பார்க்கலான்ட்டு எடுத்தேங்க.
அப்புறம் மில்க் பவுடர்,
அப்புறம் உங்கள் வீட்டிலெல்லாம் வந்து எப்படி வாங்கிட்டு வந்தால் உடனே கொட்டி வச்சுருவீங்க? நான் கொஞ்சம் லேட் தான், எல்லாம் எடுத்து வச்சுட்டுங்க.
அப்புறம் பாயாசத்துக்கு போடுற திராட்சை,
அப்புறம் மறுபடியுமே மதியானமாக தான் கொட்டி வைக்கணும். அப்புறம் நீங்களாம் இன்றைக்கி காலையில் என்ன டிஃபனு? சரி வாங்க பார்க்கலாமா?
டாட்டா சால்ட்,
அப்புறம் இன்றைக்கி வந்து இட்லியும் பீக்கிங்காய் கடைசல், அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் இதை பாருங்க, நேச்சர் டீ ரோஸ், இது சூப்பராக இருக்கும். நாங்கள் இது தான் வாங்குவோம். இது நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் நிலக்கடலை வறுக்காம கடலை வாங்கிக்குவோம். அப்புறம் எள்ளுங்க ஏதாவது ஒன்று போடுவேன். அப்புறம் வந்து பச்சை பட்டாணிங்க கொஞ்சம் ஊற வச்சா வேஸ்ட் தாளிக்கலாம். அப்புறம் இது வந்து ப்ரெஷ்ஷு எனக்கு உங்களுக்குமே. அப்புறம் வந்து என்னது பிரியாணி ஏதாவது ஒரு நாளைக்கு தாளிச்ச சாப்பாடு மாதிரி பண்ணலான்ட்டு. அப்புறம் இது வந்து உளுந்தம்பருப்புங்க. அது ஏதோ எங்களுக்கு மாதத்துக்கு 1 கிலோ தான் மொயின்னு நினைக்கிறேன். அப்புறம் ப்ரெஷ்ஷுங்க, இது செவுரு கழுவுறக்கு இது இருந்தால் எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிருங்க. அப்புறம் இது வந்து சாமான் கழுவுறக்குங்க ப்ரில்லு, அது நான் 2 மாதத்துக்கு 2 மூஞ்சி போயிருங்க அது. அப்புறம் இது குலோப்ஜான் பார்க்கலாம், ஸ்வீட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்க. இது மிளகாத்தூளுங்க. அப்புறம் இது வந்து எக்கு வறுத்தோம்னா போட்டு பொடி போட்டு வறுத்தோம்னா நல்லா இருக்குங்க. அதுக்காக அது துளி வேலை வாங்கிக்குவேங்க. அப்புறம் இது வரமிளகாத்தூளுங்க, ஏதாவது பண்ணால் காய் இது. அப்புறம் இது நாங்கள் பச்சை மாவு வாங்குறது இல்லைங்க, கடல மாவாக வாங்கிட்டேங்க. சூப்பராக இருக்குங்க. கடல மாவுலேயே நம்ம வேணுங்கிற போட்டுக்கலாம். க்ரீன் லேபிளுங்க காப்பி தூள் இதுதான் எனக்கு ஃபில்டர் காப்பிக்கு சூப்பராக இருக்குன்ட்டு அது வாங்கிக்கிறது. இது சாட் மசாலாங்க. சாட் மசாலாவும் கிங் மசாலாவும் வாங்கிட்டால் வேறு எதுவும் தேவையே இல்லைங்க. ஆனால் சூப்பராக இருக்குதுங்க. போட்டு பழகிட்டா நம்ம மறுபடியும் மறுபடியும் அதை போடலான்னு தான் இருக்குதுங்க. க்ரீன் லேபிளுங்க. காப்பி தூள் தான் எங்களுக்கு, டீ தூளும் காப்பி தூளும் தான் மெயினுங்க. அப்புறம் இது கிங் மசாலாங்க. எவரெஸ்ட்டில் தான் நல்லா இருக்குங்க. பேக்கர்ஸில் தான் இது, பேக்கர்ஸில் தான் வாங்கியிருக்கேங்க. அப்புறம் உளுந்தம்பருப்பு 2 கிலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அப்புறம் என்ன வாங்கியிருக்கிறாங்க, அது வந்து நர்சஸ் காஃபி, ஃபில்டர் காஃபி. இந்த தடவை இதை போட்டு பார்க்கலான்ட்டு வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. க்ரீன் லேபிள் ஒரு தடவைக்கு கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா கசக்குதுங்களா. க்ரீன் லேபிள் ஸ்ட்ராங்காகவும் போடலான்னு போட்டோம். இது செட்டிநாடு சிக்கன் குழம்புக்குங்க நல்லாயிருக்குன்னு போட்டிருந்தது. அப்புறம் காஃபி தான் க்ரீன் லேபிள் விட்டுட்டு நர்சஸ் போடலான்ட்டு இருக்கேங்க. சரி, உங்கள் வீட்டில் என்னென்னு பாருங்க. பீக்கங்காய் கடையலாமா? ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு பீக்கங்காய் குக்கரில் போட்டுங்க. அப்புறம் வந்துங்க தக்காளி 2 போட்டுக்கலாம். புளி போட மாட்டேங்க, அதனால் தக்காளி 2 போட்டுங்க. சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 5-6 கட்டிங்க. எனக்கு அந்த பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குமா, அதனால் பூண்டு ஒரு 5-6 கட்டிங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் இருக்குங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து உப்புங்க, அப்புறம் ஜீரகம் 5-6ங்க. அப்புறம் இது வந்து மல்லி இருக்குதுல்லங்க, அது நுணுக்கி வச்சுருப்பேன், அது கொஞ்சம் போட்டு மஞ்சத்தூள், மிளகாய் வந்து உங்களுக்கு காரமாக இருந்தால் கணக்காக பார்த்து போட்டுக்குங்க. கருவேப்பிலந்தழை 5-6 போட்டுக்கலாம், மணமாக இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் தண்ணி வந்து கணக்காக வச்சுங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணுன்னா கொஞ்சம் கம்மியாக வச்சுங்க. எனக்கு கொஞ்சம் தனியாட்டு இட்லிக்கு வேணுன்ட்டு ஒரு அரை டம்ளர் ஊற்றிட்டேங்க. அப்புறம் நீ விசிலை போட்டு விட்டு இட்லிக்கு குண்டாவை வச்சுங்க. தண்ணியாக 5 இட்லி ஊற்றினா இதை எடுத்து கடைஞ்சா வேலை முடிஞ்சதுங்க. இன்றைக்கி காலையில் தான் வேலை. அப்புறம் மத்தியானம் சாப்பாடு பார்த்துக்கலாம். இப்போ நீ இட்லி ஊற்றலாங்களா? அப்புறம் உங்கள் வீட்லையெல்லாம் காலையில் என்னங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது போடுங்கன்னு சொல்லுங்கள். ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க. அன்லைக்கும் போடுங்க, அன்கமெண்ட் போடுங்க, ஒன்றும் இல்லைங்க. கமெண்ட்டு, லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுத்திக்கிங்க. அப்புறம் நீ வந்து பீக்கங்காய்க்கு சத்தம் வந்துருச்சுங்க. அதை எடுத்து தண்ணி கொஞ்சம் இருத்து போட்டுங்க கடைஞ்சி போடலான்ட்டு கடையிறன்னு பாருங்களேன். மத்து வச்சா சூப்பராக இருக்கும். எனக்கு இதில் மத்து கீழே உட்காந்து கடையணும், என்னால் கீழே உட்கார முடியாது. இதில் பாருங்க கணக்காத்தான் கடைய முடியும். அப்புறம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் தனியாட்டம் எங்களுக்கு வேணுன்ட்டுங்க. எது பண்ணாலும் தனியாக எடுத்தாங்க இட்லிக்கு. அப்புறம் அதை எடுத்துட்டுங்க ஒன்று தாளித்து விட்டோம்னா சாப்பிட வேண்டியதானுங்க. கடுகு வேறு ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. கடுகு போட்டு கருவேப்பிலை தழை வரமிளகாய் போட்டு தாளிச்சுங்க கொட்டிட்டு அப்புறம் சாப்பிட வேண்டியதான். இட்லி எடுத்துங்க. சரிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாமா? பாய்.